This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பொட்டேட்டோ கேப்சிகம் ஃப்ரை தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கு கூட குடைமிளகாய் சேர்த்து இந்த பொரியலை பண்ண போறேன். இந்த மெத்தட்ல நீங்க இந்த பொரியலை பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது ரைஸ் கூட சப்பாத்தி கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். வாங்க இந்த பொரியல் எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த பொரியல் பண்றதுக்கு உருளைக்கிழங்கு, குடைமிளகாய், தக்காளி 3 எடுத்து வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கோட தோல் எல்லாத்தையும் சீவிட்டு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இது தண்ணியில போட்டு நல்லா கழுவிக்கலாம். நல்லா 2 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததா ஒரு பேன் எடுத்துக்கலாம். 2ல இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு லைட்டா வெடிச்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் சோம்பு, கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இடிச்சு வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி ஆட் பண்றேன். கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 2ல இருந்து 3 நிமிஷம் போல இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 3 நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு பாதியளவு குக் ஆகணும். உருளைக்கிழங்கு பாதியளவு குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு பாதியளவு குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. இப்போ 4 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு ஃபுல்லாக நல்லா குக் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 2லேருந்து 3 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்படி குக் பண்ணும்போது தண்ணி நல்லா ட்ரை ஆகி உருளைக்கிழங்கோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் 3 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துட்டேன். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கோட கலர் இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான பொட்டேட்டோ கேப்சிகம் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்கள் செய்யும் போது இது ரைஸ் கூட சப்பாத்தி கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.